மார்கழி மாதம் பிறந்ததுலேருந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி கோலம் போட்டுட்ருக்கேன். என்னோட பையன் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கோலம் போடுங்கம்மான்னு சொன்னான். என்னடா தம்பி போடணும்னு கேட்டேன். நாய்க்குட்டி வரைங்கம்மா அப்படின்னா. சரி ஓகேடா அப்படின்னு 2 நாள் முன்னாடியே சொன்னேன். பட் போடவே இல்லை. 2 நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கான், ஏம்மா பிடிச்சது போடவே இல்லைன்னு. இன்னைக்கு போட்டேன்டா தம்பின்னு சொல்லிட்டு இறங்கி போட ஆரம்பிச்சிட்டேன். பர்ஃபெக்டாலாம் நாய்க்குட்டிலாம் வரைய தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூகுளில் ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரி வரைவேன். ஓன் கிரியேட்டட் தான், கூகுளில் இமேஜ் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி ஃபுல்லாகவே நானே வந்து அங்கங்கே கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவேன். இன்னைக்கு நான் நாய்க்குட்டி கோலம் வரையுது என் பையன் கேட்டான்னு சொல்லிட்டு வரைய ஆரம்பிச்சது என்னமோ தெரியல. ஒரே காற்று, லைட்டாக மழையும் வேற. போட்டு முடிப்பேன்னா எனக்கும் தெரியல. சரியான காற்று, கோலப்பொடி தூவ தூவ அப்படியே காற்றுல ஒரு பக்கம் பறந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. காலையில் டெய்லியும் கோலம் போடுறது 4 o'clock wake up ஆகிடுவேன். 5 o'clock ஆயிடுச்சு. ஆனால் லைட்டாக ரெயின் ட்ராப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போடலாமா என்னமா டவுட்லேயே இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு போட்டு முடிச்சிட்டேன். மழையும் அதுக்கப்புறம் வரவே இல்லை. என்னோட குட்டி பையன் அந்த கோலத்தை பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லைம்மான்னு சொல்லி அவன் லைக் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அவன் சொன்னது இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டி கோலம் எப்படி இருக்கு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.